Black and Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் பிஸ்மி இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், bison திரைப்படம் அது வந்த பிறகு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு, ஜாதி ரீதியிலான படம் எடுக்கிறாரு அப்படின்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி படம் எடுக்கக்கூடியதை அரசியல் தலைவர்கள்லாம் பார்த்து கொண்டாடுற இந்த பழக்கத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து தவறு கிடையாது. ஏன்னா இந்த ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு படம் வெளியாகும் போது அந்த படத்தை அரசியல் கட்சி தலைவர்கள் பார்க்கறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் அந்த படத்தை பார்க்கும்போது அது செய்தியாக மக்கள்கிட்ட போகும்போது அடடா இவரே பார்த்துருக்காரா. இப்போ உதாரணத்துக்கு thirumavalavan பார்த்துட்டு அந்த படத்தை பாராட்டுறார் அப்படின்னு வச்சுக்குவோம், bison படத்தை. அப்போ thirumavalavan கட்சியை சேர்ந்த அல்லது thirumavalavan ஐ ஃபாலோ பண்ற ஒருத்தர் அடடா இவரே பார்த்துட்டாரா, அப்ப இந்த படம் நல்லா இருக்கும் போல இருக்கே, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். அதனால அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இங்க என்ன விமர்சனத்துக்குரியதா மாறுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த படத்தை பார்த்துட்டு அதனுடைய பிஆர்ஓவா இவர் வந்து சில கருத்துக்களை எல்லாம் சொல்றாரு. இதுதான் விமர்சனத்துக்குரியதா மாறுது. நீங்க முதலமைச்சர் தான் இல்லைன்னு சொல்லலை, 24 மணி நேரமும் நீங்க கோப்புல கையெழுத்து போட்டுட்டு உட்காந்துருக்க முடியாது. உங்களுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, விருப்பு வெறுப்பு இருக்கு, ரிலாக்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. நீங்க படம் பார்க்கறது உங்களுடைய உரிமை தான். ஆனா நீங்க படம் பார்த்ததை உங்களோட வச்சுக்கிட்டா பரவாயில்ல. ஒரு முதலமைச்சராக இங்க பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும் போது நீங்க bison படத்துக்கு வந்து ஒரு பைட்ஸ் கொடுத்து அல்லது ஒரு அறிக்கை கொடுத்து அந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்றீங்கல்ல, அதுதான் விமர்சனத்துக்குரியது. மற்றபடி மற்ற தலைவர்கள் படம் பார்க்கறது தவறு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல, தலைவர்கள் பார்க்கறது இல்லை, பார்த்துட்டு அவங்க கூட விமர்சனம் கொடுக்க.
இல்ல, அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அரசு பொறுப்பில் இல்லாத ஒரு Edappadi பழனிசாமி இந்த படத்தை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றாருன்னா அது தப்பு கிடையாது. ஆனா ஒரு முதலமைச்சர் அவருக்கு இங்க பல்வேறு கடமைகள் இருக்கும் போது அதை செய்யாம இதை செய்யும் போது அது விமர்சனத்துக்குரியதா மாறுது. நீங்க டெல்டாவில் பாத்தீங்கன்னா நெல்லு மூட்டையெல்லாம் தண்ணியில மிதக்குது, ஏன்னா பயிர்களெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியில அப்படி மூழ்கி போச்சு. அதுக்கு எந்த விஷயமே பண்ணாம நீங்க இந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை விமர்சனம் பண்ணத்தானே செய்வாங்க.
அப்ப நீங்க அதுக்கு கூடவே வரக்கூடிய டியூட் போன்ற படங்கள்ல கூட சமகால அரசியல் சம்பந்தமா சில விஷயம் ஒரு பாயிண்ட் வச்சாலும் அது அரசியல் அவங்க வைக்கிறாங்கல்ல, அப்ப அதை பின்தள்ளுறது மாதிரி இருக்குல்ல. முதல்வர் ஒன்னதான் ஹைலைட் பண்றாரு, இதான் சமூக அரசியல் பேசுது, இந்த கலைப்படைப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
அதாவது நீங்கள் bison படத்தோடு வந்து டியூட் படத்தை ஒப்பிடவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் டியூட் படம் ஒரு பக்கா மசாலா படம். ஏன்னா அதெல்லாமல் அதனுடைய கருத்தே வந்து ஒரு விமர்சனத்துக்குரிய கருத்தாக இருக்குது. அதனால் அதையும் பைசனையும் நம்ம வந்து ஒன்றா வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, ஒரு மசாலா படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி போகிற போக்கில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு மொத்த படமே பார்த்தீங்கன்னா வடிக மசாலாவாக இருக்கும். அதனால அதை வந்து ஒரு சிறந்த பட லிஸ்ட்ல போய் சேர்க்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு மசாலா படம் 13 ரீல் பார்த்தீங்கன்னா பட்டம் முழுக்க ரத்தம், கொலை, கொள்ளை அப்படிங்கிறது பயங்கர வன்முறையாக இருக்கும். 14வது ரீலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வன்முறையெல்லாம் ஈடுபடாதீங்கப்பா அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த படத்தை நம்ம கொண்டாட முடியுமா? அது ரொம்ப தவறான முன்னுதாரணமாக மாறிடும். பைசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த படம். அந்த படத்தை இவங்க அட்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். அதை பண்ணுறதுனால இதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது, அதை ஏன் பண்ணீங்க இதை ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்கவும் முடியாது. ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்கு.
bison படத்துக்கு இயக்குனர் திலகம் அப்படிங்கிற அவார்ட்லாம் மதிமுக இருந்து கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா?
அது கொடுக்கலாம். ஆனால் என்னென்னா இங்கே வந்து திரையுலகில் கொடுக்கப்படுகிற பட்டங்களும் அடைமொழிகளும் பெரும்பாலும் அர்த்தபூர்வமாக இருக்கிறது இல்லை, அபத்தமாக தான் இருக்கும். பட் அதே நேரம் மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு மக்கள் இயக்குனருக்கு ஒரு பட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக அவருடைய கலையுலக பயணத்துக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குற விஷயம்தான். ஸோ அந்த பட்டம் அவர் பொருத்தமானதாக நினைத்தால் அவர் வந்து காலப்போக்கில் அதை பயன்படுத்துறது கூட தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இயக்குனர் திலகம் மாரி செல்வராஜ்.
கண்டிப்பாக. ஏன்னா இயக்குனர் திலகம்ங்கிறது KS கோபாலகிருஷ்ணனை குறிக்கிறது தான் அது. இன்னைக்கு அவர் இல்லை. அப்போ இந்த தலைமுறையின் இயக்குனர் திலகமாக நம்ம மாரி செல்வராஜை ஏற்றுக்கலாம் தான்.
டியூட் படம், அந்த டியூட் படத்துல வந்த அந்த கலாச்சாரம், திருமணம், இந்த வாழ்க்கை இதெல்லாம் கடுமையா எதிர்க்கப்படுது சார்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இப்போ அந்த படத்தினுடைய கருத்து இன்றைய
அது காலத்துக்கு ஏற்றவாறு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா மறுக்கக்கூடியதா?
இல்லை, அதுதான், அது ஒவ்வொருவருடைய பார்வையை பொறுத்தது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2K kids வந்து அந்த விஷயங்களை அப்படியே அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது நெருடலாகவோ உறுத்தலாகவோ இல்லை. அவங்க பல்வேறு விஷயங்களை சோவாட்னு கடந்து போகிற ஒரு மனநிலையை கொண்டவர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு இதனுடைய உள்ளடக்கம் குறித்து எந்த கவலையுமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அவர்கள் அந்த படத்தை ஒரு கேளிக்கைக்காக வந்து பார்த்தாங்க. அதுவும் அவங்கள வந்து திருப்திப்படுத்தியிருக்கு. அதனால அந்த படத்தை அப்படியே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் போன தலைமுறை, முந்தைய தலைமுறையினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய நெருடலாக இருக்குது. அந்த இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
பராசக்தி, ஜனநாயகன் ரெண்டும் அந்த ரிலீஸ் டேட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா சார்?
பிரச்சனை இல்லை, மாற்றமும் இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி vijay வந்து இப்போ சினிமா சைட்லேயும் வந்து ஒரு வேகம் எடுத்ததால் அந்த படம் திட்டமிட்டபடி கண்டிப்பாக ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. பராசக்தி ஜனவரி 14 ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டும் பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லப்பட்டாலும் 5 நாள் இடைவெளியில தான் இந்த படங்களே ரிலீஸ் ஆக போகுது. அப்போ 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற ஜனநாயகன் படம் 14ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் வந்து சோலோவாக இருக்க போகுது. அப்போ அது vijay படத்துக்கு வந்து ஒரு போதுமான வசூலை ஈட்டுவதற்கு அதுவே வந்து போதுமான காலம்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 14 பராசக்தி படம் வரப்போகுது. பராசக்தியும் ஒரு சிறந்த படமாக இருப்பதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அந்த படம் சூப்பராக இருக்கும் பட்சம் ஜனநாயகனுடைய ஸ்கிரீன் கொஞ்சம் குறைஞ்சி பராசக்திக்கு போகும். அதனால ஜனநாயகனுக்கு எந்த நஷ்டமும் இல்லை.
இல்ல அப்ப ஸ்கிரீனை குறைக்கிறதுல ஏதாவது அரசியல் நடக்குமா?
ஸ்கிரீனை குறைக்கிறது ஒரு பக்கம், அந்த பெரிய ஸ்கிரீன்னு ஒன்று இருக்குது, அதுதான் பெரிய விஷயம். இப்போ சத்தியம் தியேட்டர்னா சத்தியம்ல பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரீன் வந்து பெரிய ஸ்க்ரீனு, மற்றதெல்லாம் சின்ன ஸ்க்ரீனு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சத்தியம் தியேட்டருடைய ஸ்க்ரீனை தான் எல்லாமே குறி வைப்பாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா 14ஆம் தேதி ஜனநாயகனுக்கு அந்த ஸ்க்ரீன் போகுமா பராசக்திக்கு போகுமா அப்படிங்கிறது தான் முக்கிய விஷயம். இப்போ ரெட் ஜெயண்ட் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக பெரிய ஸ்க்ரீன் வந்து பராசக்திக்கு போகும். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் அடிப்படையில் படத்தினுடைய ரிசல்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு ஜனநாயகன் சூப்பராக இருக்குது, 14ஆம் தேதி வர்ற பராசக்திக்கு ரிசல்ட் சரியில்லை அப்படின்னா ஜனநாயகனுக்கே பெரிய ஸ்க்ரீன் போயிடும். ஒருவேளை ஜனநாயகன் மொக்கையாக இருக்குது, பராசக்தி சூப்பராக இருக்குது அப்படின்னா பெரிய ஸ்க்ரீன் எல்லாமே பராசக்திக்கு போயிடும். ஸோ அப்போ இதனுடைய படத்தினுடைய ரிசல்ட்டையும் பொறுத்து தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும்.
சல்மான் கான், முருகதாஸ் என்ன பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்குள்ள?
ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதுக்கு காரணமே நான் தான். அது நிறைய பேருக்கு தெரியாது. என்னன்னா, அந்த மதராசி படத்துக்கு முன்னால் ஏஆர் முருகதாஸ் கிட்ட நான் ஒரு இன்டர்வியூ எடுத்தேன். அப்போ என்ன கேட்டேன் அப்படின்னா, இந்த ஒரே நேரத்தில் 2 படங்களை இயக்கும் போது வந்து ஒரு பெரிய சிக்கலாயிடுது. சங்கர் வந்து அதே மாதிரி கேம் சேஞ்சர் இந்தியன் எடுத்தார், ரெண்டுமே ஃப்ளாப் ஆயிடுச்சு. நீங்களும் சிக்கந்தரையும் மதராசி படத்தையும் ஒரே நேரத்தில் பண்ணீங்க, அதனால உங்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கேன்னு உங்களுக்கு ஒரு பயம் இருக்கா, பதட்டம் இருக்கான்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். அதுக்கு அடுத்து முன்னால் வந்து ஒன்று என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒரு பேட்டியில் பிறமொழி படங்கள் பண்ணும்போது வந்து நான் வந்து ஒரு ஊனமுற்றவனா உணர்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அது வந்து எனக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருந்துச்சு. அதனால் நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்படி இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க? ஏற்கனவே கஜினின்னு ஒரு படம் பண்ணீங்க, அது பெரிய ஹிட்டு, அப்போ வந்து உங்களுக்கு இது தெரியல, ஆனால் இன்னைக்கு சிக்கந்தர் படம் ஃப்ளாப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லிடுறீங்களேன்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அப்போ அவர் பேசிக்கிட்டே வரும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் எதுக்காக சொன்னேன் தெரியுமா அப்படின்ட்டு நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாரு. நம்ம லாங்குவேஜ் இல்லை, வேற லாங்குவேஜ், டிரான்ஸ்லேட்டர் உதவியில தான் நம்ம அந்த இதெல்லாம் பண்ணணும் அப்படி இப்படிலாம் சொல்லிகிட்டே வரும்போது, இப்போ நம்ம ஊர் ஹீரோக்கள்லாம் காலையிலே ஷூட்டிங்க்கு வந்துடுவாங்க. அங்கே சல்மான் கான் வந்து மார்னிங் ஷூட்டிங்கே ஈவினிங் தான் வருவார், நைட்டு தான் அவரை வச்சு ஷூட்டிங்கே பண்ணுவோம். ஆனால் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பகலில் நடக்கிற காட்சியாக இருக்கும். ஷூட்டிங் எப்போ பார்த்தீங்கன்னா நைட்டில் எடுத்துக்கிட்டு இருப்போம். அப்போ டே லைட்டு போட்டு நம்ம அதெல்லாம் எடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருந்துச்சுன்னு நிறைய விளக்கங்கள் கொடுத்தாரு. இப்போ சோசியல் மீடியாவில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஒரு பேட்டி எடுக்கிற செலிபிரிட்டியை, அதை உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பாயிண்ட்டை கட் பண்ணி அந்த வீடியோவை போட்டுட்டு அதை பார்த்தீங்கன்னா அப்படி இங்கிலீஷில் வந்து டெக்ஸ்டாகவும் போட்டு ட்வீட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி முருகதாஸ் சொன்ன பதிலை வந்து வீடியோவாக கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி சல்மான் கான் வந்து இவர் சொல்றாருங்கிற மாதிரி வந்து டெக்ஸ்ட் பண்ணி சல்மான் கானுக்கு டேக் பண்ணி பல பேர் ட்வீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை அவர் பார்த்துட்டு கடுப்பாகி பிக் பாஸ் மேடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருகதாஸ் சொல்லியிருக்காரு, என்ன கிண்டலான ஒரு பதில்.
ஆமா, அதுக்கு ஒரு கிண்டலான ஒரு
ஆனால் அவர் ஒரு மதராசின்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கே கூட தான் செட்டுக்கு வந்தார். அந்த படம் நான் பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சாங்கிற மாதிரி நக்கல் அடிச்சிருந்தாரு. ஸோ இந்த கான்ட்ரவர்சிக்கு ஒரு வகையில் நாமும் காரணம் ஆயிட்டோம்.
நன்றி பிஸ்மி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.